வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 24ஆம் திகதி திங்கட்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பொதுமகன் ஒருவர் மீது தாக்குதல் நடத்திய லேபர் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. தன்னுடைய பெற்ற தாயையும் சகோதரர்களையும் கொலை செய்த 19 வயது இளைஞர் ஒருவர் இன்று நீதிமன்றத்தில் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அத்துடன் அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றையும் அவர் நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். இலவச காலை உணவு திட்டத்தின் கீழ் 750 பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. அவற்றில் கிரேட்டர் லண்டன் ஏரியாவில் இருக்கின்ற 77 பாடசாலைகளினுடைய விவரங்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவில் விற்கப்படுகின்ற பியர் ஒன்றில் ஆல்கஹாலினுடைய அளவு குறைக்கப்பட உள்ளது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பொதுமகன் ஒருவருக்கு முகத்திலே குத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் லேபர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு 10 வாரங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அவருக்கான நீதிமன்ற தீர்ப்பு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட இந்த சம்பவம் எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், போன வருஷம் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், செஸ்ஸார் பகுதியைச் சேர்ந்த லேபர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அவருக்கு வந்து 55 வயது. அவருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மைக் ஆம்ஸ்பரி. அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவர்கிட்ட ஊரில் இருக்கிற ஒரு பாரில் போயிட்டு ஆல்கஹால் குடிச்சிருக்கிறார். பிறகு வெளியால் வந்து ஒரு டாக்ஸி ஒன்றை புக் பண்ணியிருக்கிறார். டாக்ஸியை புக் பண்ணி போட்டு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கக்குள்ள அந்த ஊரில் இருக்கிற ஒரு சாதாரண குடிமகன் வந்து சொல்லியிருக்கார், பொதுமகன் வந்து சொல்லியிருக்கார், இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாலம் ஒன்றை மூடி வச்சுக்கிறீங்களா, அந்த பாலம் ஏன் மூடி வச்சுக்கிறீங்கன்னு தெரியலை, எனவே அதை திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கார். அப்போ அப்படி சொன்னதுக்கு இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த பொதுமகனுடைய முகத்தில் வந்து ஓங்கி குத்தியிருக்கார். அப்போ அவர் கீழே விழுந்தா பிறகு திருப்பி போய் கீழே விழுந்து கிடந்தவருக்கு 5 தரம் முகத்தில் குத்தியிருக்கார். குத்தி போட்டு சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீ வந்து விரட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த பொதுமகன் வந்து விரட்டுற மாதிரி தான் கேட்டாரா அல்லது சாதாரணமாக கேட்டாரோ தெரியலை, இவர் அப்படி சொல்லித்தான் அவருக்கு குத்தியிருக்கார், அல்லது இவர் இருந்த நிலைமைக்கு விரட்டின மாதிரி இருந்துச்சுதா இன்னோ தெரியலை. எப்படியோ பிறகு அவர் வந்து உடனடியாக எம்பி பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதே வேளையில் வந்து லேபர் கட்சியிலிருந்தும் உடனடியாக நீக்கப்பட்டவர் போன வருஷம் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி. அதுக்கு பிறகு இது வழக்கு விசாரணை நடந்து இன்றைக்கு அதுக்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு என்ன தீர்ப்புன்னு சொன்னால், 10 வாரங்கள் சிறை தண்டனை, அதோட 200 பவுண்ட்ஸ் வந்து குற்றப்பணம் செலுத்தணும் அந்த பாதிக்கப்பட்டவருக்கு, அதாவது வந்து அடி வாங்கினவருக்கு வந்து 200 பவுண்ட்ஸ் கொடுக்கணும். அவருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஸ்டர் ஃபெலோ. அடி வாங்கினவருடைய பேர் வந்து மிஸ்டர் ஃபெலோ. அவருக்கு வந்து இவர் 200 பவுண்ட்ஸ் கொடுக்கணும். அதே நேரம் அவர் வந்து முறைப்பாடு செய்தவர் தான் ஒரு பாலம் வந்து பூட்டி கிடக்குன்னு சொல்லி, இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த பாலம் தான் அந்த பாலம், சட்டன் வீவர் பாலம் என்று சொல்லி சொல்லப்படுது. இது வந்து செஸ்ஸர் பகுதியில் இருக்கிற ஒரு பாலம். இப்போ நீங்கள் அந்த வரைபடத்தில் பார்க்கலாம்.
என்ன பிரச்சனை சொன்னால், இந்த சம்பவம் நடந்து 5 நாள் கழிச்சு, ஏனென்றால் இது உடனடியாக எல்லா ஊடகங்களையும் வந்து பரபரப்பாக அடிபட்டது. அதுக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்து 5 நாள் கழிச்சு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி இந்த பாலம் வந்து புனரமைப்பு பணிகள் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான அறிவித்தல் ஒன்றை கனல் ரிவர் ட்ரஸ்ட் அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிவித்தலை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க படத்தில். எனவே பொதுமகன் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் முன்னாள் லேபர் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் மைக் ஆம்ஸ்பரி 10 வாரங்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், கடந்த சனிக்கிழமை மான்செஸ்டர் நகரில் ஒரு டிராமும் வேனும் மோதிய விபத்தில் 3 வயது குழந்தை ஒன்று உயிரிழந்தது. அந்த குழந்தையினுடைய புகைப்படம் மற்றும் பெயர் விவரங்கள் இப்பொழுது போலீசாரினால் வெளியிடப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த குழந்தை தான் அந்த குழந்தை, 3 வயதுடைய பெண் குழந்தை. இவாவினுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் லூயிசா. லூயிசா வீட்டில் வந்து லுலு என்று கூப்பிடுறதாம். முழு பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லூயிசா பல்மிசானோ. லூயிசா பல்மிசானோ என்றதான் இந்த குழந்தையினுடைய பேர். இந்த பிள்ளை என்ன செய்திருக்குன்னு சொன்னால், தாய் தகப்பனோட வந்து சிட்டி சென்டருக்கு போயிருக்குது. நடந்து போயிருப்பினும் போல இருக்குது. அப்போ பேரண்ட்ஸ் வந்து நடந்து போய்க்குள்ள பிள்ளை சிலவுல முன்னுக்கு ஓடி போச்சுதோ இன்னும் தெரியல. அப்போ எதிர்பாராத விதமாக அந்த வேனும் அந்த ட்ராமும் மோதைக்குள்ள பிள்ளை வந்து அதுக்குள்ளே அகப்பட்டுட்டது. இதுதான் சம்பவம். இது சம்பந்தமாக 36 வயதுடைய அந்த வேன் சாரதி வந்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். லேபர் அரசாங்கத்தினுடைய இலவச காலை உணவு திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக 750 பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியிலேயும் சொல்லியிருந்தவே, அதுக்கு பிறகு கடந்த செப்டம்பர்ல நடந்த லேபர் கான்ஃபரன்ஸில் வந்து அது உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. பிரித்தானியாவில் இருக்கின்ற அரசாங்க பாடசாலைகளில் வந்து இலவச காலை உணவு வழங்கப்படும் என்று சொல்லி, ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் கிளப் என்று சொல்லி, அப்போ வந்து அதனுடைய முதல் கட்டமாக இப்பொழுது 750 பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன பிரித்தானியா முழுவதும். இந்த ஏப்ரல் மாசத்திலிருந்து அந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும். அதாவது ஒரு ட்ரையல் அடிப்படையில் வந்து இந்த ஏப்ரல்ல இருந்து ஜூலை மாதம் வரைக்கும் இலவச காலை உணவு வழங்குகின்ற நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும். அப்ப முதல் கட்டமாக வந்து 750 பாடசாலைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா கிரேட்டர் லண்டன் ஏரியால வந்து 77 பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த 77 பாடசாலைகளினுடைய பட்டியல் வந்து வெளியாகி இருக்குது. ஆனா இப்படியே நீங்க ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு விளங்காது. அப்ப நான் என்ன செய்யறேன்னு சொன்னா, இந்த வீடியோ வந்து பப்ளிஷ் ஆன பிறகு தமிழடியானுடைய கம்யூனிட்டி பேஜ் இருக்கு தானே, அந்த கம்யூனிட்டி பேஜில் கொண்ட இந்த 77 பாடசாலைகளினுடைய விவரங்களை வந்து ஸ்டில் வடிவத்தில் போகிறேன், ஃபோட்டோ மாதிரி போட்டு வரேன். அப்போ நீங்கள் எனி டைம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் வந்து வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த 750 பாடசாலைகள் முதல் கட்டமாக தெரிவு செய்யப்பட்டு பிறகு கட்டங்கட்டமாக அடுத்தடுத்த கட்டங்களை வந்து ஏனைய பாடசாலைகள் தெரிவு செய்யப்படும் என்று சொல்லி கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. ஏப்ரல்ல இருந்து ஜூலை வரைக்கும் ட்ரையல் அடிப்படையிலையும் பிறகு செப்டம்பர்ல இருந்து முழுமையாகவும் இது நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் பிரைமரி ஏஜ் குரூப்பில் இருக்கின்ற பிள்ளைகளுக்காகவே இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
தன்னுடைய பெற்ற தாய், தம்பி, தங்கை ஆகிய மூவரையும் கொலை செய்த 19 வயதுடைய இளைஞர் ஒருவர் இன்று நீதிமன்றத்தில் தன்னுடைய குற்றங்களை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எப்ப நடந்ததுன்னு சொன்னா, கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் லூட்டன் நகரில் நடந்தது. அது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் உடனேயே செய்திகளை சொல்லியிருந்த நாங்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எனவே பெற்ற தாயையும் தங்கையையும் தம்பியையும் கொலை செய்த இந்த குற்றவாளி 19 வயதுடைய இந்த நபர், இவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா நிக்கலஸ் ப்ராஸ்பர் என்று சொல்லி இப்போ நீங்க படத்துல பார்க்குற இவர் தான் ஆள். இவருக்கான தண்டனை வந்து மார்ச் மாதம் 5ஆம் தேதி நீதிமன்றம் திரும்பவும் கூடும்போது அறிவிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. இவர் மேல வந்து மேலும் சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. என்னென்று சொன்னா, ஒன்று வந்து 3 விதமான கொலைகள், அது தனிய ஒரு கணக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா சட்டவிரோதமான முறையில அனுமதி இல்லாமல் ஷாட் கன் என்று சொல்லப்படுற அந்த ஆயுதத்தை வந்து வச்சிருந்தவர், அது ஒரு குற்றம். அதே நேரம் இன்னும் ஒரு குற்றமும் அவர் மேல சாட்டப்பட்டிருக்கு. என்னென்று சொன்னா, கிச்சன் நைஃப் இருக்கு தானே, அதை வந்து பொதுமக்களுக்கு ஆபத்து ஏற்படும் விதமாக பொது வழிக்கு கொண்டு போனார், பப்ளிக் பிளேஸ்ல கொண்டு போனார் என்று சொல்லி இன்னும் ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. ஆக மொத்தத்துல 5 குற்றச்சாட்டு இவருக்கு இருக்கு. ஆக மொத்தத்துல வந்து 5 குற்றச்சாட்டுகள் இவர் மேல சுமத்தப்பட்டு இப்ப எல்லாமே வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த 5 குற்றங்களுக்கும் ஏற்றபடி எவ்வளவு காலம் தண்டனை காலமாக இருக்கும் என்பது சம்பந்தமாக மார்ச் மாதம் 5ஆம் தேதி நீதிமன்றம் முடிவெடுக்கும். அதே நேரம் இன்று நீதிமன்றத்தில் தன்னுடைய குற்றங்களை ஒப்புக்கொள்ளும் போது அவர் இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை சொல்லியிருக்கார். தன்னிடம் இருக்கின்ற துப்பாக்கியை பயன்படுத்தி ஒரு பாடசாலைக்குள் நுழைந்து அங்கிருக்கின்றவர்களை சுடுவதற்கு தான் திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் நீதிமன்றத்திலே இன்று அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, இது எந்த வகையிலும் ஆல்கஹால் குடிக்கிறத ஊக்குவிக்கிறதுக்கோ அல்லது நியாயப்படுத்துறதுக்கோ அல்லது விளம்பரப்படுத்துறதுக்கோ அல்ல, இது வந்து ஒரு தகவல் மட்டுமே. அதாவது பிரித்தானியாவில் விற்கப்படுகின்ற ஒரு வகையான பியர், அதாவது சொல் லாகர் என்று சொல்லப்படுற ஒரு பியர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பியர்ல இருக்கிற ஆல்கஹாலினுடைய அளவு வந்து குறைக்கப்பட போதாம். எப்ப இருந்ததுன்னு சொன்னா நாளையில இருந்து. அதாவது அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப 4.2% ஆல்கஹால் இருக்குது. அது வந்து நாளையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுற புதிய பாட்டில்ஸ்ல வந்து 3.4% குறைக்கப்பட போதாம். ஏனென்று சொன்னா பிரித்தானியால வந்து ஆல்கஹாலுக்கான வரிகள் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பியர்கள்ல மற்ற மற்ற குடிபானங்கள்ல வந்து இந்த ஆல்கஹாலினுடைய அளவை கூட்டுறது வந்து தங்களுக்கு கட்டுப்படியாகாதுன்னு சொல்லி இந்த கம்பெனிகள் வந்து ஆல்கஹாலினுடைய அளவை வந்து குறைக்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த வகையில் ஹைனிகன் கம்பெனியினுடைய சொல் லாகர் இந்த ஒரு பியர்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாளை முதல் 4.2% 3.4% ABV என்று சொல்றது, அதாவது ஆல்கஹால் பை வொலியூம் என்று சொல்லி ஆல்கஹாலினுடைய அளவு அது வந்து குறைக்கப்பட இருக்கின்றது. அப்ப நாளைக்கு உற்பத்தி செய்யப்படுறது வந்து உடனடியாக மார்க்கெட்டுக்கு வருமானு கேட்டா இல்ல, அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா நாளையிலிருந்து அந்த உற்பத்தியை வந்து ஹைனிகன் கம்பெனி வந்து ஆரம்பிக்க உள்ளது.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா 2023ஆம் ஆண்டு பிரித்தானிய அரசாங்கம் வந்து ஒரு அனுமதி கொடுத்தது இந்த ஆல்கஹால் தயாரிக்கிற கம்பெனிகளுக்கு. நீங்கள் தயாரிக்கிற ப்ராடக்ட்ஸ்ல வந்து ஆல்கஹாலினுடைய அளவை வந்து நீங்க 1.3% வரைக்கும் குறைக்கலாம் என்று சொல்லி, அதாவது 1.3% இருந்து 3.4% அந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் ஆல்கஹாலை வந்து நல்லா குறைக்கலாம் என்று சொல்லி ஒரு அனுமதியை கொடுத்திருந்தது 2023ஆம் ஆண்டுல பிரித்தானிய அரசாங்கம். எனவே ஆல்கஹாலுக்கான கட்டணங்கள் வரிகள் அதிகரித்ததன் காரணமாக இப்பொழுது சொல் லாகர் பியரில் நாளை முதல் ABV குறைக்கப்பட உள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான விஷயம், நேற்று முன்தினம் போட்ட வீடியோல வந்து உங்களுக்கு மிகவும் பிடிச்ச சூப்பர் மார்க்கெட் எதுன்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். அந்த கேள்விக்கு வந்து நிறைய பேர் ஆர்வத்தோட நிறைய பதில்கள் போட்டிருந்த நீங்கள், உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி. பொதுவாகவே காணொலிகளை பார்த்து கருத்துக்களை எழுதி கொண்டு வரார்கள், லைக் போடுறார்கள், இந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்றார்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்றார்கள். உங்கள் எல்லோருக்குமே மிக்க நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.